எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
முருகனின் நான்காம் படை வீடு அமைந்துள்ள கும்பகோணம் அடுத்த சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்ற கார்த்திகை மாத பௌர்ணமி கிரிவல காட்சிகள் உங்களுக்காக.
குருநாதனுக்கு வழங்கியுள்ளார்கள். அதை இந்த தருணத்தில் பாராட்டுவதுடன் எங்கள் கிரிவல கமிட்டியும் அவரை பாராட்டி மகிழ்கிறது. ஆடுதுறை அழகு பன்னீர்செல்வம் பட்டிமன்ற பாட்டுமன்ற பேச்சாளர் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். அத்துடன் அவருடைய சிறப்பு மிகச்சிறந்த ஆன்மீக பேச்சாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர். அதிலும் குறிப்பாக சித்தர்களை பற்றி அருமையான தகவல்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்பவர். அவருக்கு குடந்தைக்கு வெற்றிவேல் முருகனுக்கு, பரங்குன்றத்து ஈசனுக்கு வெற்றிவேல்.
கிரிவல யாத்திரையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய ஆன்மீக சாதனையை சுவாமிமலை கண்டு கொண்டிருக்கிறது. 23 ஆண்டுகள் ஒவ்வொரு ஆண்டும் இடைவிடாமல் இந்த கிரிவலத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், ஒவ்வொரு மாதமும் இடைவிடாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், அந்த அன்பர்கள் அனைவரையும் நம்முடைய அண்ணன் வஜ்ரவேல் அவர்கள், நம்முடைய கேசவராஜ் அவர்கள், நம்முடைய அண்ணன் சிவசங்கரன் அவர்கள், என்னுடைய பட்டிமன்ற குழுவினுடைய ஆஸ்தான ஒளி ஒளி அமைப்பாளர் அண்ணன் லோகநாதன் அவர்கள், நம்முடைய சித்தர மிகப்பெரிய தவம், ஒரு வேள்வி இந்த கிரிவல யாத்திரை. அதை செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களையும் வாழ்த்தி அத்தனை பேரும் பலமா ஒரு தடவை கை தட்டுங்களேன் எல்லாருக்கும். இவர்களெல்லாம் பாராட்டப்பட வேண்டியவர்கள், நன்றாக நாம வர்றது கிடையாது. பெரிய காரியம் ஒரு கிரிவலம் என்பது. அது சுவாமி, அது நான்காவது படை வீடு சுவாமிமலை. முருகாங்கிற வார்த்தைக்கு இருக்கக்கூடிய சக்தியினுடைய பெருமையை நான் வாரியார் சுவாமிகள்ட்ட இருந்து கேட்டேன். இந்த முருகான்னு சொல்றோம்ல, இதற்கு என்ன சக்திங்கிறான் ஒரு ஆள் வாரியார் சுவாமிகள்கிட்ட. அப்ப வாரியார் சுவாமிகள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இப்ப நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்கிற, உன்னை பார்த்து யாராவது ஒரு ஆள் வழியில போறவன் வாடா போடான்னு கூப்பிட்டான்னா உனக்கு என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு, எனக்கு கோபம் வரும் அப்படின்னா அவன்.
சாதாரண மனிதனாக இருக்கக்கூடியவன் இன்னொரு மனிதனை போடா வாடா என்று அழைத்தாலே உனக்கு இவ்வளவு கோபம் வருகிறது, ஆற்றல் வருகிறது, சக்தி வருகிறது என்றால், இந்த பிரபஞ்சத்தினுடைய மூலாதாரமான முருகப்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லுகின்ற போது, முருகா என்று சொல்லுகின்ற போது அந்த முருகா என்ற வார்த்தைக்கு எவ்வளவு சக்தி வரும்? இதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிகப்பெரிய ரகசியம். அது கிரிவலம்ங்கிறது சுவாமிநாத சுவாமியினுடைய சுவாமி மலைக்கு தனி சிறப்பு என்ன தெரியுமா? தனி சிறப்பு. மற்ற ஆலயங்கள் முருகப்பெருமான் மாம்பழத்திற்காக கோபப்பட்டு பழனி மலையில இருந்தார், சூரபதுமனை வதம் செய்வதற்காக திருச்செந்தூர்ல இருந்தார், திருப்பரங்குன்றத்துல தெய்வ யானையை திருமணம் செய்தார். இதெல்லாம் நமக்காக சாதாரண மனிதர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ரகசியம். ஆனால் சுவாமி மலைக்குன்னு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தனி சிறப்பு என்ன தெரியுமா? இந்த சுவாமி மலைக்கு வந்தவர்களெல்லாம் சித்தர்களாக மாறினார்கள். இந்த சுவாமி மலைக்கு வந்தவர்கள் எல்லாம் சித்த புருஷர்களாகவும் ஞானிகளாகவும் உருவாக்கிய இடம் இந்த சுவாமி மலை. ஏனென்றால் ஒரு சாதாரண மனிதன் பக்குவம் அடைந்து அவன் ஞானம் பெற வேண்டும், சித்த நிலைக்கு வர வேண்டும் என்றால் அவனுக்கு ஒரு குருநாதர் வேண்டும். அவனுக்கு ஒரு குருநாதர் வேண்டும். கூடிய அத்துணை அன்பு உள்ளங்களையும் மனதார பாராட்டி இவ்வளவு நேரம் இருந்து அடியனுடைய ஒரு சாதாரண மனிதன், வேற ஒண்ணும் மிக ஐயா சொல்லுவாங்க, எல்லாம் உலகம் இந்த மூச்சு இருக்கின்ற வரை அழகு பன்னீர் சொல்லும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு நமக்கு? இது இவர் கலைச்செல்வனுக்கு தகவல் போச்சுன்னா ஆடுதுறை அழகு பண்ணி சொல்லுவான், முடிஞ்சிடுச்சு அப்படின்னா என்ன அடுத்த வார்த்தை கேட்பாரு, எப்ப எடுத்தாவது இதான் இந்த வாழ்க்கை அதோட போயிடுச்சு. அதுக்கு இடையில கடைசி வரைக்கும் நமக்கு பின்னால வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருள் நிலை சாமிநாத சுவாமி. சுவாமி மலைக்கு வந்தால் மட்டும்தான் சித்தர்கள் தரிசனம் வேண்டுபவர்கள், மகான்களுடைய உபதேசம் வேண்டுபவர்கள், ஞான மார்க்கம் சித்த மார்க்கம் இவர்களுக்கெல்லாம் பிரயாசைப்பட்டு ஆசைப்படுபவர்கள் எண்ணுபவர்கள் அனைவருமே வந்து சேர வேண்டிய ஒரே இடம் சுவாமிநாத சாமிமலை. சுவாமிநாத சுவாமியை தரிசனம் செய்தால் அவர்களுக்கு எல்லா விதமான ஞானத்தையும் அந்த பரம்பொருள் தருவான் என்பதுதான் உண்மை.
மிருகசிரீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகமதி, விசாகம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. 27.
மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 12 ராசிகளுக்கும் சனி தோஷம், காலசர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம், அங்ககார தோஷம், மாங்கல்ய தோஷம் ஆகிய அனைத்து தோஷங்களும் நீங்கி மங்கையர்கள் வாழ்வு மலரவும், கன்னியர்கள் வாழ்வு மனவாழ்வு பெறவும், விவசாயிகள் வாழ்வில் வளம் பெறவும், மாணவர்கள் கல்வி நலம் பெறவும், வியாபாரம் செழிக்கவும், மழை வளம் செழிக்கவும் அருள் புரிந்து சக்தி வடிவான வேலவா, ஓம்கார பொருள் உரைத்த சிவமைந்தா, விநாயகரின் சகோதரா, சிவசக்தி மைந்தா வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
முதல்வனுக்கு, மூலப் பெரும்பொருளுக்கு, பழமுதிர் சோலையானுக்கு, வண்ணமயில் வாகனனுக்கு, வெற்றிவேலனுக்கு, வெற்றிவேலனுக்கு, வெற்றிவேலனுக்கு. நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் பிரியாதிருக்கும் நின்தாள் வாழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
பார்த்தாது.